Shanmugapandian நடித்த படைத்தலைவன் திரைப்படம் சென்னை கோவையெல்லாம் நேத்தியே வந்து எந்தெந்த திரையரங்கில் வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ அதற்கு அடுத்து இப்போ நெல்லை மதுரை அந்த பட்டியலை வந்து பார்க்க போகிறோம், கடலூர் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்ட்டு. ஸோ ஃபஸ்ட் டைம் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஃபஸ்ட் நம்ம நெல்லை பார்த்துலாம். நெல்லை மற்றும் நெல்லை சுற்று வட்டாரம். ஸோ நெல்லை முத்துராம் சினிமாஸில் படைத்தலைவன் திரைப்படம் வந்து வெளியாகுது மற்றும் பிஎஸ்எஸ் மல்டிப்ளெக்ஸ்லேயும் வந்து ரிலீஸ் ஆகுது. அருணகிரி ஸ்ரீ செந்தில்வேல் திரையரங்கில் வந்து இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அதேமாரி ஸோ அலங்கார் அங்கேயும் வந்து ரிலீஸ் ஆகுது இந்த திரைப்படம். ஸோ இதுக்கு அடுத்தபடியாக நெல்லை அடுத்து தூத்துக்குடி, தூத்துக்குடியில் ஸ்ரீ பாலகிருஷ்ணா திரையரங்கில் படைத்தலைவன் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அதே தூத்துக்குடியில் நியூ கிளியோபட்ரா திரையரங்கிலையும் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அடுத்தா தென்காசி, தென்காசி பிஎஸ்எஸ் மல்டிப்ளெக்ஸில் படைத்தலைவன் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. புளியங்குடி மீனாட்சி திரையரங்கில் படைத்தலைவன் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஆலங்குளம் டிபிவி மல்டிப்ளெக்ஸில் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. கோவில்பட்டி சண்முகா திரையரங்கில் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. சுரண்டை கவிதா திரையரங்கில் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. அம்பை கல்யாணி திரையரங்கில் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. சங்கரன் கோயில் கீதாலயா திரையரங்கில் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. சாத்தாக்குளம் ஸ்ரீ லக்ஷ்மி திரையரங்கில் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. காவல் கிணறு சக்கரவர்த்தி திரையரங்கில் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அடுத்த நாகர்கோயில் பிவிபி மல்டிப்ளெக்ஸ் மற்றும் கார்த்திகை நாகர்கோயிலில் இரண்டு திரையரங்கிலும் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ இப்போ திருநெல்வேலி, திருநெல்வேலி சுற்று வட்டாரம் ஃபுல்லாக வந்து பார்த்தாச்சு. அடுத்ததாக வந்து மதுரை பார்த்துலாம். மதுரை மற்றும் மதுரை சுற்று வட்டாரம். மதுரை கோபுரம் சினிமாஸில் படைத்தலைவன் திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. அதேமாரி மதுரை வெற்றி திரையரங்கிலையும் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. மதுரை இன்னொரு வெற்றி திரையரங்கிலையும் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ரெண்டு வெற்றி திரையரங்கிலையும் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அதே போல் மதுரை தமிழ் ஜெயா திரையரங்கில் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. மதுரை ஐநாக்ஸ் சினிமாலையும் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. மதுரை சண்முகா சினிமாலையும் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ திருநகர் கண்ணன் தேவி திரையரங்கில் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. தேனி வெற்றி திரையரங்கிலையும் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. பழனி மாரிஸ் திரையரங்கிலையும் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. மேலூர் கணேஷ் திரையரங்கிலையும் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. சிவகங்கை யாழினி திரையரங்கில் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. விருதுநகர் ஸ்ரீராம் திரையரங்கில் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. அதே போல் ஸோ கம்பம் சக்தி பாலா திரையரங்கில் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. காரைக்குடி சத்யன் திரையரங்கில் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ராம்நாத் ஜெகன் திரையரங்கில் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. அருப்புக்கோட்டை குயின்ஸ் திரையரங்கில் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. சிவகாசி பழனி ஆண்டவர் திரையரங்கிலையும் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ ஆக மொத்தம் இப்போ ஸோ மதுரையில் இருக்கிற மதுரை சுற்று வட்டத்தில் இருக்கிற முழு பட்டியலும் இப்போ வந்து பார்த்தாச்சு. அடுத்த பார்க்க போகிறது கடலூர் மாவட்டம். கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற சுற்று வட்டாரம் எல்லாத்தையும் வந்து பார்த்துடலாம். கடலூர் வி ஸ்கொயரில் ரிலீஸ் ஆகுது. சிதம்பரம் வடுகநாதனில் ரிலீஸ் ஆகுது. விழுப்புரம் ஜனா சினிமாஸ் கல்யாண் சினிமாஸ்லேயும் ரிலீஸ் ஆகுது. கள்ளக்குறிச்சி மகாலட்சுமி மற்றும் ராஜா இரண்டு திரையரங்குகள் ரிலீஸ் ஆகுது. திருக்கோயிலூர் ஸ்ரீனிவாசாவில் ரிலீஸ் ஆகுது. பண்ருட்டி புவனேஸ்வரில் ரிலீஸ் ஆகுது. நெய்வேலி ஸ்ரீ நிதிரத்ன திரையரங்கில் வந்து ரிலீஸ் ஆகுது. விருந்தாச்சலம் ஜெய் சாய் கிருஷ்ணா, சின்னசேலம் செங்குந்தர், சங்கராபுரம் என்விஎன், உளுந்தூர்பேட்டை நாராயணா, திண்டிவனம் கமலா திரையரங்கு, அதேமாரி திட்டக்குடி பெரியசாமி, Senji Balasaravana, Villianur Ashok, Bhuvanagiri Rangaraja, Pakkam Shanmuga, Vikravandi E C Amman, Thirukkanur Sudha திரையரங்கு, வடலூர் முருகா திரையரங்கு, அதேமாரி கரிகலம்பாக்கம் திவ்யா, அதேமாரி Pennagam Raja Paradise, Thiyagadurgam P S K. So இவ்வளோ திரையரங்கில் வந்து கடலூர் மாவட்டத்தில் வந்து ரிலீஸ் ஆகுது. இதோட சேர்த்து பாண்டிச்சேரியும் வந்து பார்த்துடலாம். பாண்டிச்சேரியில் வந்து ஸோ சண்முகா சினிமாஸு, அதேமாதிரி முருகா சினிமாஸு, தி சினிமாஸு மூணு திரையரங்கில் ரிலீஸ் ஆகுது. ஸோ அடுத்தபடியாக சேலம் மற்றும் சேலம் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா திரையரங்கையும் வந்து பார்த்தலாம் எங்கே ரிலீஸ் ஆகுது அப்படின்ட்டு. சேலம் ஐநாக்ஸ் திரையரங்கில் ரிலீஸ் ஆகுது. சேலம் ரோக்ஸ் திரையரங்கம், Salem A R R S multiplex, Salem Oscar திரையரங்கம், சேலம் எஸ்பிஆர் சினி கேஸ்டில், அதேமாரி ஓசூரில் இருக்கிற கிராண்ட் சினிமாஸில் ரிலீஸ் ஆகுது. ஓசூரில் இருக்கிற லக்ஷ்மி தேவி சினிமாலேயும் வந்து ரிலீஸ் ஆகுது. ஆத்தூர் விஸ்வநாதன் திரையரங்கு ரிலீஸ் ஆகுது. கிருஷ்ணகிரி கே திரையரங்கில் ரிலீஸ் ஆகுது. சங்ககிரி சரவணாவில் ரிலீஸ் ஆகுது. பொம்மிடி எம்எஃப்ஆரில் ரிலீஸ் ஆகுது. தருமபுரி டி மேக்ஸில் ரிலீஸ் ஆகுது. நாமக்கல் எல்எம்ஆர் திரையரங்கில் ரிலீஸ் ஆகுது. கொளத்தூர் ஸ்ரீ சினிமாஸில் ரிலீஸ் ஆகுது. அதேமாரி பெண்ணாகரம் ராம்நாத்தில் ரிலீஸ் ஆகுது. கருப்பூர் ராஜம் ரிலீஸ் ஆகுது. எடப்பாடி கலையரங்கம் திரையரங்கில் ரிலீஸ் ஆகுது. மேட்டூர் கற்க கற்பகம் திரையரங்கில் ரிலீஸ் ஆகுது. இதை தவிர்த்து இன்னும் ஒரு சில திரையரங்குகளையும் சேலம் மாவட்டத்தில் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த ஒரு பட்டியல் இல்லை. ஸோ கிடச்ச வரைக்கும் வந்து சொல்லியாச்சு. அடுத்த வேலூர், திருவண்ணாமலை அந்த சைடில் வந்து பார்த்தலாம் எங்கெங்கே ரிலீஸ் ஆகுது அப்படின்ட்டு. ஸோ வேலூர் விஷ்ணு சினிமாக்ஸில் ரிலீஸ் ஆகுது. வேலூர் கேலக்ஸி சினிமாஸ்லேயும் ரிலீஸ் ஆகுது. வேலூர் ஆலங்கர் சினிமாஸில் வந்து ரிலீஸ் ஆகுது. வேலூர் பிவிஆர் வெலோசிட்டி அங்கே வந்து ரிலீஸ் ஆகுது. வேலூர் ஐநாக்ஸ் செல்வத்தில் ரிலீஸ் ஆகுது. அதே போல் அடுத்து திருவண்ணாமலை, திருவண்ணாமலையில் சக்தி சினிமாஸ் காம்ப்ளெக்ஸில் ரிலீஸ் ஆகுது. திருவண்ணாமலை பாலசுப்ரமணியர் காம்ப்ளெக்ஸில் ரிலீஸ் ஆகுது. திருவண்ணாமலை அருணாச்சலம் காம்ப்ளெக்ஸில் ரிலீஸ் ஆகுது. குடியாத்தம் சக்தி சினிமாஸில் வந்து ரிலீஸ் ஆகுது. திருப்பத்தூர் சிகேசி காம்ப்ளெக்ஸில் ரிலீஸ் ஆகுது. திருப்பத்தூர் ராமஜெயம் சினிமாஸில் ரிலீஸ் ஆகுது. ஆம்பூர் ராஜ் கமல் கமலா சினிமாஸில் ரிலீஸ் ஆகுது. வாணியம்பாடி சக்தி சினிமாஸில் வந்து ரிலீஸ் ஆகுது. ஏற்காட் லக்ஷ்மி காம்ப்ளெக்ஸ்லேயும் வந்து ரிலீஸ் ஆகுது. அடுத்ததாக அர்னி லக்ஷ்மி திரையரங்கில் ரிலீஸ் ஆகுது. செய்யார் விஏபி சினிமாலேயும் வந்து ரிலீஸ் ஆகுது. அரக்கோணம் சிந்து காம்ப்ளெக்ஸில் வந்து ரிலீஸ் ஆகுது. வந்தவாசி பத்மாவதி திரையரங்கில் ரிலீஸ் ஆகுது. சேட்பட் ராஜன் திரையரங்கில் ரிலீஸ் ஆகுது. தனிப்படி பரத் காம்ப்ளெக்ஸில் வந்து ரிலீஸ் ஆகுது. பேர்னாபேட் டாஜ் திரிம திரையரங்கில் ரிலீஸ் ஆகுது. சோலார்பேட் மஞ்சு திரையரங்கில் ரிலீஸ் ஆகுது. எட்டவளம் வினோத் திரையரங்கில் ரிலீஸ் ஆகுது. நாகிரி ஸ்ரீனிவாசில் வந்து ரிலீஸ் ஆகுது. இதை தவிர்த்து ஊட்டி கணபதி திரையரங்கில் ரிலீஸ் ஆகுது. ஸோ இதை தவிர்த்து சென்னை மற்றும் கோவை வந்து நேத்தியே வந்து முழு பட்டியல் வந்து நம்ம வீடியோ வந்து போட்டாச்சு. ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு கிடச்சபடி முழு பட்டியல் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா சைட்லேயும் வந்து எங்கெங்கே ரிலீஸ் ஆகுது அப்படின்னு ஒன் பை ஒன்னாக தெளிவாக வந்து ஸோ அப்லோட் பண்ணியாச்சு இந்த வீடியோவில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.